காலையில் எழுந்த உடனேயே மூட்டு மூட்டுக்கு வலி வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நிற்கலான்னா முடியாது.
என் வாழ்க்கையில முப்பது வருஷம் இந்த மூட்டு வலியோடையே போயிடுச்சு.
குளிர் காற்று வந்தாலுமே மூட்டு வலி ஆரம்பிக்கும். அப்புறம் வீட்டில் தான் இருக்கணும். டாய்லெட் போகிறதுக்கு கூட மற்றவங்க ஹெல்ப் தேவைப்படும்.
கை கால் தூக்க முடியாது, உடம்பு வலி அதிகமாக இருக்கும், ஒரு வீடு கூட்ட முடியாது, இடுப்பு வலி தாங்க முடியாது. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
அங்கேயுமே வரணும் போகணும் ஒன்றுமே முடியல. என்ன செய்யணும்னு புரியல. போகணும் எல்லாம் வேலை நம்ம ஃபேமிலி தான் பார்க்குறாங்க, நம்ம ஒன்றுமே செய்யணும் முடியல.
நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு ரிலீஃபுமே கிடைக்கல.
ஹூ, ஐயோ நான் யாருன்னு சொல்ல, W H O, World Health Organization, அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் ஆர்த்தரைட்டிஸ் பேஷண்ட் ஃபிகர் எகிற போகுதாம். பல ஆண்டுகளில் டபுள் கூட ஆகலாமா, இன்னும் அதுக்கு மேலே போனால் ட்ரிபிள் கூட ஆகலாமா. ஏங்க இந்த மூட்டு வலி பிரச்சனை விடவே விடாதா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உடனே தெரிய வரும். நம்ம இதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னிடம் உள்ள வழியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்குத்தான் சொல்லுகிறேன். துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
பையன் சொன்ன மாதிரி இந்த துரந்தர் ஆயில் உண்மையிலே பெஸ்டான ஆயில் தாங்க.
இது மட்டும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிருக்க கூடாதா? என் வாழ்க்கையை திருப்பி கொடுத்த துரேந்தர் ஆயிலுக்கு ரொம்ப நன்றி.
இப்பொழுது இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை ஆர்டர் செய்தால் ஒரே பேக்கில் டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் மூன்று பாட்டில்களாக உங்களை உடனடியாக வந்து சேரும்.
சார், மார்க்கெட்டில் எத்தனையோ இது மாதிரி எண்ணெய்கள் இருக்கு, இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு கேட்கலாம். இது நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட hundred percent herbal formula, no side effects. அதுதான் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடைய பியூட்டி.
இப்போதெல்லாம் முழங்கால் வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி ஆகியவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றன. W H O மற்றும் I L A R இன் ஒருங்கிணைந்த ஆய்வின்படி இந்தியாவில் மட்டும் சுமார் இருபது சதவீத மக்கள், அதாவது சுமார் இருபத்தெட்டு கோடி மக்கள் எலும்பு தசைகள் அல்லது தசைநார் வலியால் அவதிப்படுகின்றனர். இவர்களில் அதிகபட்ச நோயாளிகள் மூட்டு, அதாவது நீ பெயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நான் ஏன் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, இப்போ நான் பார்க்குறேன் சுற்றி முற்றி என் வயசில் பாதி உள்ளவங்க, just maybe thirty forty five up to அந்த பீரியடில் இருக்கிறவங்க கூட டயர்டாக இருக்குது சார், முடியல சார், வலிக்குது சார், உடம்பு வலி சார், கழுத்து வலி சார், மூட்டு வலி சார் அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு கம்ப்ளைண்ட்லேயே இருக்காங்க. There is no energy. அது வேணும்ல எனர்ஜி, அது இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைமரி ப்ராப்ளம் மூட்டு. அதுக்கு ஒரு வழி இருக்குது, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக எடுத்து வலிக்கிற இடத்துல அப்படி மூட்டில் தடவிட்டோன்னு வைங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தாலே தெரியும். கொஞ்ச நேரத்தில் அது உள்ளே போய் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் என்னுடைய சீக்ரெட்.
ஏறும்.
துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை யூஸ் பண்ணி பலன் அடைஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.
இன்னைக்கு குளிர் காற்று வந்தாலுமே மூட்டு வலி ஆரம்பிக்கும். குளிர் காலத்தில் ரொம்ப அதிகமாகும். அப்புறம் வீட்டில் தான் இருக்கணும். டாய்லெட் போகிறதுக்கு கூட மற்றவங்க ஹெல்ப் தேவைப்படும். அப்போ தான் ஒரு நாள் டிவியில் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் விளம்பரத்தை பார்த்து உடனே அதை நான் வாங்கினேன். நான் இது என் காலில் வலி இருக்கிற இடத்துல தடவினேன். அதுலேருந்து புகை வர ஆரம்பிச்சு. அதோட வெப்பத்தை நான் உணர ஆரம்பித்தேன். ரெண்டு மூணு வாரம் தொடர்ந்து தடவி விட்டேன்.
நல்லா முட்டி வலி அதிகமாக இருந்துச்சு. கை கால் தூக்க முடியாது, உடம்பு வலி அதிகமாக இருக்கும், ஒரு வீடு கூட்ட முடியாது, இடுப்பு வலி தாங்க முடியாது. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னான், துரேந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் வாங்கிட்டே ஈண்டு வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதில் வர்ற உஷ்ணத்தை உணர ஆரம்பித்தேன். அப்போவே தெரிஞ்சிருச்சு நமக்கும் நம்ம மூட்டுக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்தாச்சு. இப்போ எனக்கு மூட்டு வலியும்
ஏழு வயசுலேருந்தே எனக்கு இடுப்பு வலி அதிகமாக இருந்துச்சு. இதனால் என்ன ஆகிட போகுதுன்னு நான் ரொம்ப சாதாரணமாக இருந்துட்டேன். ஆனால் அதோட பாதிப்பு நாள்பட நாள்பட ரொம்பவும் மோசமாக போயிட்டு இருந்துச்சு. இதனால் எடுக்காத மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை. அதெல்லாம் அந்த நேரத்துக்கு சரியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் திரும்பவும் அந்த வலி வர ஆரம்பிச்சிரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்ப தான் என்கிட்ட பலர் வந்து இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை பற்றி சொன்னாங்க. சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். இதோட பெயர் எப்படியோ செயலும் அப்படித்தான். Thanks to Dhurandhar joint pain oil.
முட்டி வலியே நம்ம லைஃபே போயிடுச்சு. வீட்டிலே தான் இருக்கு. நம்ம ஃபேமிலி வந்து ரொம்ப பேரிங் பண்ணுவாங்க. அங்கேயுமே வரணும் போகணும் ஒன்றுமே முடியல. என்ன செய்யணும்னு புரியல. ஃபங்க்ஷன் போகணும், வெளியில் போகணும், எல்லாம் வேலை நம்ம ஃபேமிலி தான் பார்க்குறாங்க. நம்ம ஒன்றுமே செய்யணும் முடியல. அப்போதான் அப்போ தான் ஃப்ரெண்ட் வந்து சொன்னேன், துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் அது யூஸ் பண்ணிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அது சொன்ன பிரகாரம் அது ஆயில் வாங்கிட்டு யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து தைச்சேன். தைக்கும்போது அது புகை வந்துருச்சு. புகை வரும்போது உள்ளே வந்து பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்க்கெட் போகிறேன், ஃபேமிலியோட நம்ம ஃபங்க்ஷன் போகிறேன்.
உடனே ஆர்டர் செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் இப்பொழுது டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் உங்களை உடனடியாக.
பழமையான அற்புத மூலிகளால் செய்யப்பட்டது இல்லாமல் இது வேப்பர் டெக்னிக் உட்பட நேனோ தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இதுல பதிமூணு வகையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கு. என்னுடைய இத்தனை நாள் அனுபவத்துல சொல்றேன், துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் தான் மூட்டு வலிக்கு.
நான் பார்த்த பல பேஷண்ட்டுங்க தன்னோட முழு வாழ்க்கையும் இந்த வீல் சேர்லேயே கழிஞ்சிரும், அதனால இந்த வலியை இப்படி பொறுத்துக்கிட வேண்டியதான்ட்டு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க.